கிராமத்தின் ஓரமாக சிறு குடிலில் சக்திவேல் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கை சாதாரணமானது. நெல் வயலில் வேலை, சிறிய காய்கறித் தோட்டம் மற்றும் அவன் அன்பு மனைவி காவ்யா. ஆனால் சக்திவேலுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவனுக்கு எப்போதும் ஸ்ட்ரெஸ். எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா பண்ணணும்னு அவன் ஆசைப்படுவான். வேலை சரியா இல்லன்னா அவனுக்கு உறங்க முடியாது. காவ்யா என்ன சொன்னாலும் அவனுக்கு அது ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கும். ஒரு நாள் அவன் வயலுக்கு போனப்போ ஒரு பழைய ஞானி அங்கே உட்கார்ந்து இருந்தார். சக்திவேல் அவருக்கு தன் ஸ்ட்ரெஸ் பத்தி சொன்னான். ஞானி சிரிச்சுக்கிட்டே, சக்திவேலே, நீ எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா பண்ண முயற்சி பண்றே. ஆனா பெர்ஃபெக்ஷன் என்பது ஒரு மாயை. எல்லாமே சரியா இருக்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கைய ரசி, உன் கஷ்டங்களை ஏற்றுக்கொள். நீ உன் கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டால் உனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது என்று சொன்னார். சக்திவேல் அந்த ஞானியின் சொல்லை கவனமா கேட்டான். அவன் தன் வாழ்க்கைய புதுசா பார்க்க ஆரம்பிச்சான். அவன் தன் வேலைய ரசிக்க ஆரம்பிச்சான். அவன் காவ்யாவுடன் நேரம் கழிக்க ஆரம்பிச்சான். அவன் தன் நண்பர்களுடன் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சான். அவன் தன் கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழ ஆரம்பிச்சான். அவன் வாழ்க்கை ஒரு அழகான கதை. மோரல்: பரிபூரணம் என்பது ஒரு மாயை. வாழ்க்கையை ரசித்து கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழ முடியும்.